இது உங்கள் நியூஸ் ஃபைவ்.
சிரிப்பு வர்றவங்க சிரிங்க.
சார் இங்கே பாருங்க சார். சார் எல்லாம் இங்கே பாருங்க.
கூடாது எல்லாரும் ஓகேவா?
சார் எல்லாம் இங்கே பாருங்க.
ஓகே.
ஸோ நம்ம டாக்டர் ராஜ் கபூர் சுல்தான் அவர்களுக்கு நம்ம இது வந்துட்டு
ஓகே.
டாக்டர் அன்னராஜ் அவர்களுக்கு நம்மளுடைய சென்டர் சார்பா ஒரு சின்ன ஒரு மெமரி.
கீழே ஃபோட்டோ எடுத்துரு.
ஸோ நம்ம லேடிஸ் ப்ரோக்ராம் ப்ரோக்ராமோட லான்ச்சிங்
என்ன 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 கை வீடியோட
இப்போ நம்ம அது பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் இப்போ பாருங்க. அம்மா, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷமா, ஒரே நிமிஷங்க.
ஆ. நம்ம சக்கி ப்ரோக்ராமோட லேடிஸ் ப்ரோக்ராம் லான்ச்சிங் நடக்குது.
மேடம் கீழே கொடுத்து ஒரு ஆள்கிட்ட கொடுத்துருங்க.
அன்னராஜ் அவர்களுக்கு நம்மளுடைய சென்டர் சார்பா ஒரு சின்ன ஒரு மெமரி.
ஓகே ஓகே வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். இந்த யோகா சாதனா சாலா இதை வந்து ஆரம்பிச்சிருக்கிறது நம்மளுடைய நேச்சுரோபதி டாக்டர் தாரணி பிரியங்கா. ரொம்ப பிரமாதமான யோகா சாதன சாலா. இது வந்து மக்களுக்கு சென்றடையக்கூடிய ஒரு அருமையான யோகா சென்டராக இருக்கும். இதில் அனைவரும் பங்கேற்றுக் கொண்டு வந்ததற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் மக்களும் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்றும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலம் ஆஹ், நமது அண்ணன் டாக்டர் திரு அன்னராஜ் மற்றும் ஆஹ், பிரியங்கா, தாரணி பிரியங்கா, அடுத்ததாக தேவராஜ் அவர்கள், அவர்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த யோகா சென்டர் மேலும் மேலும் வளர அனைவரும் அனைவரும் ஆசீர்வதிக்கும்படி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். Thank you, thank you very much.
ஆ பேசு. ஆஹ் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த சென்டர் பேர் பார்த்தீங்கன்னா யோக சாதனசாலா. ஸோ நம்ம இங்க என்னென்ன வந்துட்டு பண்றோம் அப்படின்னா, மார்னிங் ஒரு மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் எல்லா பேட்சஸ்மே இங்க ரன் ஆயிட்டு இருக்கு. இது போக வந்துட்டு இங்க நம்ம எக்ஸ்ட்ரா சர்வீசஸும் கொடுக்குறோம். இங்க வந்து பண்ண முடியாதவங்களுக்கு நம்ம வீட்ல போயும் சர்வீசஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம். மார்னிங் சிக்ஸ் டு செவன் பாத்தீங்கன்னா எனக்கு பிசிக்கல் ஃபிட்னஸ் வேணும், எனக்கு ஜென்ரல் ஹெல்த், எனக்கு நல்லா ஒரு ஒர்க் அவுட் பிளான் மாதிரி வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு morning six to seven batch. Seven thirty to nine batch என்ன அப்படிங்கிறதுனா especially for women with P C O S, P C O D, thyroid, obesity, இந்த நாலு கண்டிஷன்ஸ்ல இருக்கிற லேடிஸ்க்கு நம்ம வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல என்ன பண்ண போறோம், இதோட பிளான் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு டயட் ப்ரோட்டோகால் கொடுத்துருவோம், டயட் பிரிஸ்கிரிப்ஷன்ஸும் கொடுத்துருவோம். ஆஹ் அது போக அவங்களை டெய்லி ரெகுலரா அவங்க ஒழுங்காதான் சாப்பிடுறாங்களா அப்படிங்கறத நம்ம மானிட்டர் பண்ணிடுவோம். வீக்லி ஃபோர் கன்சல்டேஷன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் கிரியா செக்ஷன்ஸும் இருக்கும். கிரியா கிரியாஸ் எல்லாம் நம்ம கொடுத்து அவங்களுக்கு வந்துட்டு அந்த கிளென்சிங், இன்டர்னல் கிளென்சிங் ப்ராசஸும் நடக்கும். ஸோ இது எல்லாமே ஒரு தேர்ட்டி டேஸ் பிளான். இந்த ப்ரோக்ராம் பேர் பார்த்துக்கிட்டீங்கன்னா சகி. நம்ம இது நெக்ஸ்ட் அதை லான்ச் பண்ண போறோம். அடுத்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈவினிங் பேட்சஸ் வந்துட்டு ஃபோர் டு ஃபைவ் வந்துட்டு நம்ம வயசானவங்களுக்காக நம்ம பண்ற பேட்ச் தெரப்பியூட்டிக் யோகா அப்படின்னு சொல்றோம். சிக்ஸ் ஓ கிளாக் பேட்ச் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிட்ஸ். இது சம்மர் அப்படிங்கறனால நம்ம ஃபுல்லா வந்துட்டு கிட்ஸ் பேஸ்டாவே வந்துட்டு பண்றோம் அப்படின்னால கிட்ஸ் எல்லாத்துக்குமே மார்னிங் ஈவினிங் சிக்ஸ்ல இருந்து எயிட் ஓ கிளாக் வரைக்கும் பேட்சஸ் வந்து நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் உங்க ஹெல்த்துக்காக நீங்க பண்ண போற ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இது. ஸோ கண்டிப்பா நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். நம்மளோட சென்டர் எங்க இருக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா Lakshmi cargo company opposite to side gate of Jains apartment, அதுக்கு ஆப்போசிட்ல தான் நம்மளோட சென்டர் இருக்கு. ப்ளீஸ் விசிட் விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறது சொல்லுங்க. நான் நான் சொல்றதை விட நீங்க இங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தாதான் உங்களுக்கு அதோட இது என்னங்கிறது தெரியும், எசன்ஸ் என்னங்கிறது தெரியும். ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஆர் அன்னராஜ். நான் தமிழ்நாடு தொழில்முறை தகுதி பெற்ற யோகாசன சங்கத்தோட மாநில செயலாளர் இருக்கிறேங்க. கடந்த ஒரு நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளாக இந்த யோகாசனம் பயிற்சி பெற்று ஆசிரியராக கடந்த ஒரு நாற்பது ஆண்டுகளாக பயின்று கொண்டு இருக்கிறேன். இந்த பகுதியில் நிறைய ஆசிரியர்கள் உருவானாலும் இன்னும் மக்கள் நெருக்கம் அதிகமான, மக்கள் தொகை அதிகமானால ஒவ்வொரு கிராமத்து சின்ன சின்ன பகுதியிலும் யோகாசன மையங்கள் துவங்க வேண்டும் என்பது எங்களோட சங்கத்தினுடைய அடிப்படை நோக்கங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இங்கே வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நோயில்லாமல் ஒரு ஆரோக்கியமான, மகிழ்ச்சியான, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை உறுதிப்படுத்துகின்ற வகையில் யோகா மையங்கள் செயல்பட வேண்டும் செயல்பட வேண்டும் என்று எங்கள் நோக்கத்தை நிறைவேற்றுகின்ற வகையில் இந்த கோவை உப்பலிபாளையம் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் எதிரில் உள்ள ராமானுஜன் அருகில் உள்ள இந்த யோகா சாதன சாலாவை டாக்டர் பிரியங்கா, தரணி பிரியங்கா அவர்கள் துவங்கி இருப்பது என்பது மிக மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான இந்த செய்தியாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த பயிற்சி மையமானது பல மாணவர்களையும் மேற்கொண்டு பல முதியோர்களுக்கு அவர்களுக்கு யோகா சிகிச்சை அளித்து நல்வழிப்படுத்தி உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும் என்று நம்பிக்கை அடிப்படையில் அவருடைய செயல்பாட்டை கடந்த காலங்களில் பார்க்கின்ற பொழுது அது நிச்சயமாக நிறைவேறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.
வீடியோ எடுக்கும்போது கீழே போட்டு எடுத்துரு. அப்படியே.